என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கம். ஸ்வீட்டி நாட்டி பரபரப்பான கலகலப்பான படம். ஜி ராஜசேகர் இயக்குகிறார். ஸ்வீட்டி நாட்டி இதுவரை இல்லாத அளவுக்கு காமெடியின் உச்சக்கட்டமாக ஸ்வீட்டி நாட்டி என்ற பெயரில் ஜி ராஜசேகர் படத்தை கதை திரைக்கதை வசனம் எழுதி இயக்குகிறார். தமிழ், தெலுங்கு ஆகிய மொழிகளில் தயாராக இந்த படத்தின் படப்பிடிப்பு ஹைதராபாத்தில் தொடங்கியது. அருண் விஷுவல்ஸ் என்ற புதிய பட நிறுவனம் சார்பில் அருண் இந்த படத்தை தயாரிக்கிறார். உளவுத்துறை என்ற சூப்பர் ஹிட் படத்தை எழுதி இயக்கிய ரமேஷ் செல்வனின் இணை இயக்குனர் எஸ் ராஜசேகர் இந்த படத்தை எழுதி இயக்குகிறார். தமிழ், தெலுங்கு, இந்தி உள்பட பல மொழி படங்களுக்கு ஒளிப்பதிவு செய்த பிரபல பான் இந்திய பெண் ஒளிப்பதிவாளர் சி விஜயஸ்ரீ இந்த படத்திற்கு ஒளிப்பதிவு செய்கிறார். ஜெயக்குமார் கலை இயக்குநராக பணிபுரிகிறார். தெலுங்கில் பத்துக்கும் மேற்பட்ட படங்களில் நாயகனாக நடித்ததோடு தமிழில் தங்கமகன், டெவில், கடாவர் போன்ற படங்களில் நடித்த ஆதி தருண் திரிகன் இந்த படத்தின் கதாநாயகன் நடிக்கிறார். srijitaghosh, Iniya, Radha ஆகிய மூவரும் கதாநாயகிகளாக நடிக்கிறார்கள். பிரபல தெலுங்கு நடிகர் ஆலி, ரகுபாபு இவர்களுடன் ரவி மரியா, விஜய் டிவி தனசேகர், வினோத் ஆகியோரும் நடிக்கிறார்கள். மூன்று கோணங்களில் நடிக்கும் முழுக்க முழுக்க காமெடி கலாட்டாவாக இந்த படம் உருவாகிறது. படம் பார்த்த அனைவரும் துவக்கம் முதல் இறுதி வரை சிரிக்க வேண்டும் என்ற நோக்கத்திலேயே தயாராகிறது இந்த படம். காதலிக்க நேரமில்லை பாணியில் உருவாகிற இந்த படம் முக்கோண காதல் கதை. அந்த முக்கோண காதல் கதை லேசாக த்ரில்லரும் இருக்கிறது, காமெடியும் இருக்கிறது. ஆனால் தான் தமிழ், தெலுங்கு இரண்டு நேரங்க இரண்டு மொழிகளிலும் ஒரே நேரங்களில் தயாராகிறது ஸ்வீட்டி நாட்டி. இந்த படத்துக்கு யாருக்கு ஆங்கில பெயர் என்று கேட்டதற்கு தமிழ், தெலுங்கில் இந்த படம் தயாராகிறது. அது மட்டுமல்ல, ஸ்வீட்டி என்றாலும் புரியும், நாட்டி என்றாலும் புரியும். ஆனால் புரியும்படியான ஆங்கிலத்தில் இந்த பெயரை வைத்திருக்கிறோம் என்று சொன்னார் டைரக்டர் ராஜசேகர். தம்பி ராமையா, ரவி மரியா, சத்யன், சாம்ஸ், மதன் பாப் ஆகிய காமெடி நடிகர்கள் இந்த படத்தில் நடிக்கிறார்கள். இதில் முக்கியமான விசேஷம் என்னென்னா, இது வெறும் காமெடி கலாட்டா படம் அல்ல, அடல்ட் காமெடி. இரட்டை அர்த்த வசனங்கள் மற்றும் உணர்ச்சி வசப்படக்கூடிய குஷிப்படுத்துகிற காட்சிகள் இந்த படத்திலே இடம்பெறுகிறது. தமிழிலே நீண்ட இடைவெளிக்கு பிறகு வருகிற அடல்ட் காமெடி படம் ஸ்வீட்டி நாட்டி. இதில் ஆபாசமும் இருக்கும், அதே சமயத்தில் கலகலப்பும் இருக்கும். அடல்ட் காமெடி என்பதால் வயதுக்கு வந்தவர்கள் மட்டும் பார்க்க வேண்டிய படம். தமிழில் வயதுக்கு வந்தவர்கள் மட்டும் படம் பல படங்கள் வெற்றிகரமாக ஓடி இருக்கிறது. அதை நம்பித்தான் நான் தயாரிக்கிறேன் என்று சொன்னார் இயக்குனர் ஜி ராஜசேகர். படத்தின் தொடக்க நாளன்றே இந்த படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் ட்ரெய்லரை வெளியிட்டிருக்கிறார்கள். ஆரம்பத்திலேயே பூஜையும் போட்டு அதற்கான ட்ரெய்லரையும் வெளியிட்ட முதல் இயக்குனர் ஜி ராஜசேகராக தான் இருப்பார். ஹைதராபாத் மட்டுமின்றி சென்னையில் பல இடங்களில் இந்த படத்தின் படப்பிடிப்பு நடக்க இருக்கிறது. தெலுங்குக்கு வேறு மாதிரியாகவும் தமிழுக்கு வேறு மாதிரியாகவும் அந்தந்த பாணியில் படத்தை இயக்குகிறார் ராஜசேகர். அதாவது இந்த படத்தில் வந்து வழக்கமாக திரைக்கதை என்பது ஒரு ஒன்லைனாக இருக்கும். இது வித்தியாசமான திரைக்கதையாக முழுக்க முழுக்க உங்களை குஷிப்படுத்துகிற உசுப்புகிற அடல்ட் காமெடி இந்த படம். அது மட்டுமல்ல, இந்த படத்தை திருப்பி பார்க்குறதுக்கு நிறைய பேர் தயாராக இருப்பாங்க. இப்போ ஒரு வீட்டில் ஒரு குடும்பம் போனாச்சுன்னா நாலு டிக்கெட்டு பார்ப்பாங்க. ஆனால் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் அப்படி இல்லை. நீங்கள் ஒரு முறை பார்த்தால் பல முறை இந்த படத்தை பார்க்க வேண்டிய அளவுக்கு, பார்க்க தூண்டுகிற அளவுக்கு காட்சித்தன்மைகள் இருக்கும். அதே மாதிரி நீங்கள் எது எது ஆபாசம் என்கிறீர்களோ அதெல்லாம் கவர்ச்சி என்ற பெயரிலே இந்த படத்திலே காட்சிகளாக அமைக்க திட்டமிட்டிருக்கிறார் ராஜசேகர். பொதுவாக இந்த படத்தை தனியாக தனியாக போய் பார்ப்பாங்க. ஆனால் அதே சமயத்தில் காதலர்கள் மட்டும் சேர்ந்து போய் இந்த படத்தை பார்ப்பாங்க. அதுவும் திருமணம் செய்ய தீர்மானிக்காத காதலர்கள் இந்த படத்தை திருப்பி திருப்பி பார்ப்பாங்க. அது மட்டும் இல்லை, கல்லூரி மாணவர்களும் இளைஞர்களும் இந்த படத்தை திருப்பி திருப்பி பார்ப்பாங்க. என்ன காரணம்னா, அவங்க அதை பார்த்த உணர்வுகளை மற்றவங்ககிட்ட சொல்லணும்ல. அது சொல்லும் போதே அவங்களுக்கு உசுப்பு ஏற்றிடுவான், நீ இந்த படத்தை போய் பார்க்கணுன்னு. அப்படித்தான் அடல்ட் காமெடி படங்கள் எல்லாமே ஓடி இருக்கிறது. அந்த அடிப்படையிலே ஸ்வீட்டி நாட்டியும் வசூலில் சாதனை படைக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.